என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல அந்த இறைவனுடைய அனுக்கிரகத்தினாலே நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்கள் வாழ்வாங்கு வாழணும். அதற்காக இந்த சுவாமியை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம பார்க்க போவது ஜூன் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு மிக முக்கியமான நாள். இன்னைக்கு அனுஷ நட்சத்திரத்தில் சந்திர பகவான் போயின்னு இருக்கார். மகாபிரியவாளுடைய அனுக்கிரகம் கிடைக்கக்கூடிய நாள் இன்னைக்கு. இந்த நாளில் என்ன பண்ணணும்? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர சொல்லிகிட்டே இருக்கணும். நம்ம எவ்வளவு கர்மாக்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பாவங்கள் பண்ணாலும் இந்த மந்திரங்களை சொல்லிட்டு இருந்தா காஞ்சி மகாபிரியவாளை நம்ம மனசால துதித்தால் இந்த நாளில் பிரச்சனைகள் விலகும். அதை கண்கூட நீங்க பார்க்கலாம். இது நான் சொல்லலை, பால் பிரண்டன் சொல்லக்கூடிய ஒரு வெளிநாட்டு ஆய்வாளர் தன்னுடைய புத்தகத்தில் எழுதுகிறார். காஞ்சி மகாபிரிவாளுடைய அற்புதங்களை எழுதுகிறார். இந்த நாளில் நீங்க பாருங்க, இன்னைக்கு பௌர்ணமி விரதம். இன்னைக்கு விரதம் இருந்து குலதெய்வத்தை வழிபட்டாலும் எல்லா நன்மைகளும் வரும். அருமை மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போயிட்டு இருக்கார். அனுஷ நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்கார். அப்ப இந்த நாள் நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு ஏற்படக்கூடிய விஷயங்கள், பிஸ்னஸ் அனுபவங்கள், தொழில் அனுபவங்கள், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஏற்படக்கூடிய அனுபவங்கள் எல்லாத்தையும் கற்றுக்கணும். ஆஃபீஸில் ஒரு எக்ஸ்ட்ரா வேலை கொடுக்குறாங்கன்னா இவன் எனக்கு எக்ஸ்ட்ரா வேலை கொடுக்குறான்னு இன்னைக்கு சொல்லிடக்கூடாது. இன்னைக்கு கற்றுக்கணும். இன்னைக்கு பொறுமையாக இருக்கணும். இந்த நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சிந்தனை செய்து செயல்பாட்டு செயல்படுங்கள். தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு பிஸ்னஸ் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த பிஸ்னஸ் முயற்சிகள் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அனுகூலமான ஒரு நாள். பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. குடும்பத்தையே கவனிச்சுருக்கள், கொஞ்சம் உங்கள் ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். எனதருமை ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி சேரக்கூடிய அற்புதமான நாள். என்ன காரணம் தெரியுமா? ஏழாம் இடத்தில் சந்திரன் இருக்கார். ஒரு கல்யாண செய்தி எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த கல்யாண செய்தி கூடி வரும். குரு ரெண்டாம் இடத்துல இருப்பது ஒரு யோகம் உங்களுக்கு. புதன் ரெண்டாம் இடத்துல இருப்பது ஒரு அதிர்ஷ்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த நாள் அதிர்ஷ்டமான நாள். புதன் பகவானுடைய அனுகூலம் கிடைக்கிறது. ஓம் கஜதுவஜாய வித்மகே சுகஹஸ்தாய திமிகி தன்னோ புத பிரச்சோதயாதுங்கிறோம். இந்த மந்திரத்தை இன்னைக்கு சொல்லிகிட்டே இருக்கணும், பெரிய வெற்றிகள் வரும். அதுமாதிரி சரஸ்வதி வழிபாடு செய்யணும். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தே பவதுமே சதா. இந்த மந்திரத்தை சொன்னாலும் காதால் கேட்டாலும் நம்ம பிள்ளைகள் ரொம்ப நல்லா படிப்பாங்க. பிஸ்னஸ் ரொம்ப அனுகூலமாக இன்னைக்கு அமைய போகிறது. எல்லா வகையிலும் வெற்றி தரக்கூடிய நல்ல நாளா ரிஷபராசி பெண்களுக்கு இந்த நாள் அமைகிறது.
அருமை மிதுனராசி என்பர்களே, பலரும் ஏறிட்டு பார்க்கக்கூடிய ஒரு வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்துன்னு இருக்கு. பலரும் பாராட்டக்கூடிய நல்ல சூழ்நிலை உண்டு. தொழிலில் ஒரு பெரிய வெற்றியை பெற போறீங்க. புதுசாக வேலை எதிர்பார்க்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் ஆஃபீஸில் ப்ரமோஷனுக்குரிய செய்தி வரும். எல்லாம் நல்லா இருக்கு. கொஞ்சம் கோபம் வருது, அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதே போல் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கா, அதை கொஞ்சம் ஹேண்டில் பண்ண பழகுங்க. டாக்டர் அட்வைஸ் எடுத்துக்கோங்க. உங்கள் காதுக்கு வரக்கூடிய புரளிகளை நம்பாதீர்கள். எந்த விஷயத்தையும் தீர விசாரித்து இன்றைக்கு நடவடிக்கை எடுங்கள், நல்லபடியாக இருப்பீங்க. எனதருமை கடகராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நல்ல நட்புகள் அமையக்கூடிய நாள். நட்பினால் முன்னேறுவீங்க. காதல் உறவுகள் மலரும். சிலருக்கு லவ் பிரேக்கப்பும் ஆகும். இந்த நாள் உங்களுக்கு தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு வந்துட்டு போகலாம். அதே நேரத்தில் இந்த நாள் விண்வெளி சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி பண்ணக்கூடிய விஞ்ஞானிகளுக்கு யோகமான நாள். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அனுகூலமான செய்தி கடகராசிக்காரர்களுக்கு வரும். பிஸ்னஸ்ல நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, அதெல்லாம் யோகமா இருக்கே. இந்த நாள் உங்களுக்கு நினைத்த காரியங்களில் வெற்றி பெறும் நல்ல நாளா பெண்களுக்கு அமையிறது. சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போ கூட்டு பிஸ்னஸ் மட்டும் பண்ணக்கூடாது. அது பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட் தேவைப்படுறது. சொந்த ஜாதகத்தில் அதுக்கு அனுமதி இருக்கான்னு பாருங்க. ஏன்னா கோச்சார கிரகங்கள் இப்போ அதுக்கு அனுமதிக்கலை. சொந்த ஜாதகத்தில் அனுமதி இருந்தால் மட்டும் செய்யலாம். நல்ல தனலாபம் இப்போ வரும். படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிப்பில் அபரிமிதமான வளர்ச்சி இப்போ தென்படும். பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டை கூட்டுவீங்க. எல்லாம் நல்லா இருக்கு. பெண்களுக்கெல்லாம் இன்னைக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்கு. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்கள் வீட்டில் இன்னைக்கு மாமியார் மருமகள் பிரச்சனை பல இடத்துல இருக்கும். பல பழைய காலத்தில் ரொம்ப பிரச்சனை இருக்கும். இன்னைக்கெல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது. மருமகள்கிட்ட எப்படி நடந்துக்கிறது, மாமியார்ட்ட எப்படி நடந்துக்கிறது அப்படின்னு ஒரு அனுசரணை வரதையும் பார்க்குறோம். நல்ல விஷயமா இருக்கு. ஆனால் கன்னிராசிக்காரர்கள் குடும்பத்தில் சில சில சலசலப்புகள் இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு வருமானம் உயரக்கூடிய நல்ல நாள். சார், நான் நியூவாக ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், கிடைக்குமானா கிடைக்கும். பிஸ்னஸில் லாபம் கூடும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க போகிற நல்ல நாள். எனதருமை துலாம் ராசி என்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு மனசு மகிழ்ச்சியா இருக்கும். சந்திர பகவான் தனஸ்தானத்தில் இருக்கார். சனி பகவான் இன்னைக்கு உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். அப்ப நல்ல வேலை கிடைக்கும், வேலையினால் வருமானம் கிடைக்கும். இந்த நாளில் இன்ஜினியரிங் படித்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, காமர்ஸ் படித்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, மருத்துவத்துறையை சேர்ந்தவர்கள் டாக்டர்களுக்கு, நீங்களே ஒரு கைனகாலஜிஸ்டா இருக்கீங்க, நல்ல பெயர் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ராசியான டாக்டர்கள் இன்னைக்கு உங்களுக்கு பேர் கிடைக்கும். எல்லா வகையிலும் யோகமான நாள். பெண்களுக்கெல்லாம் அதி அற்புதமான நாள் இந்த நாள். சந்தோஷமா இருப்பீங்க.
எனதருமை விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பண வரவை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க பாருங்க, நல்ல வரவு வந்து சேரும். பிள்ளைகள் சொல்படி கேட்கலேன்னு ஒரு வருத்தம் இருக்கு. சில நேரங்களில் விட்டு பிடிக்கணும். ஏன்னா தோளுக்கு மேலே வளர்ந்துட்டாங்களே, தோளுக்கு மேலே வளர்ந்தவர்கள் தோழர்கள் பேர். ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் வாழ கொண்டு போகணும். இது உங்களுக்கு அலுவலகத்தில் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் நீங்கள் நடந்துக்கிடுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த முயற்சிகளை இன்னைக்கு அழகாக முடிக்க போறீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். வியாபாரத்தில் தேவையான பண உதவி இன்னைக்கு கிடைக்கும். எனதருமை தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வருமானம் கூட போகிறது. வெளியூர்லேருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு சப்போர்ட்டான செய்தி வருது. பெண் பார்த்து விட்டு போனவர்கள் பெண்ணை பிடிச்சிருக்குன்னு நல்ல தகவல் இன்னைக்கு அனுப்ப போறாங்க. பெண்களுக்கு இந்த நாள் யோகமான நாள். புதியதாக கார் கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம், வெளியுலகத்து உலகத்தை பேரும்புகழும் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் கூடி வருது. சுபகாரியங்கள் உங்க வீட்டில் கூடி வருது. பிஸ்னஸ் லாபகரமா அமையுது. எனதருமை மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திர பகவான் உங்களுக்கு மிகுந்த அனுகூலத்தை தரப்போறார். பதினோராம் இடத்துல இருக்கார் மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரன். அப்போ இந்த நாளில் கல்யாண முயற்சி வெற்றி பெறுமா? திருப்திகரமாக வெற்றி பெறும். சிலருக்கு அடிவயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இன்னைக்கு இருக்கும். சில குடும்பங்களில் கண் திருஷ்டி இருக்கும். இந்த நாள் அப்படி கண் திருஷ்டி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டா கல் உப்பு எடுத்து சுற்றி போடணும். கண் திருஷ்டிகள் விலகும். நல்ல கல் உப்பு எடுத்து சுற்றி நம்ம வீட்டு வாஷ் பேஷனில் கூட தண்ணியில் கரைச்சிடலாம். திருஷ்டிகள் விலகும். உங்களுக்கு பிஸ்னஸில் ஒரு பெரிய வெற்றி இருக்கு. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி பிஸ்னஸ்ல வருது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் கல்வியில் சிறந்து வருவீர்கள். நல்ல நாள். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு மிதம் கும்பராசிக்காரர்களுக்கு மிக மிக அனுகூலமான நாள். நம்பர் ஒன்னா வரப்போறீங்க உங்க ஃபீல்டில். நீங்க ஒரு திருமணத்துக்கு வரன் பார்க்குறீங்கன்னா கும்பராசி பெண் உங்கள் மனைவியாக வந்தால் அது பெரிய அதிர்ஷ்டம்னு பேர். என்ன காரணம் தெரியுமா? ஒரு மந்திரியை போல் செயல்படுவார்கள். மிகுந்த அறிவாற்றலோடு செயல்படுவார்கள். உங்க வாழ்க்கையை வழி நடத்துவாங்க. கும்பராசி பெண் அமைவது ஒரு யோகம். அதே நேரத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் திருமண பொருத்தம் பார்க்கும்போது மிகுந்த கவனமாக திருமண பொருத்தம் பார்க்கணும். ஏன்னா ராசியிலே ராகு ஏழுல கேது. அப்படி ராசியில ராகு ஏழுல கேது இருந்ததுன்னா திருமண பொருத்தம் பார்க்கும்போது உங்க சுய ஜாதகத்தில் அப்படி இருந்தா அதே மாதிரி உள்ள மணமகனை தான் நீங்க தேர்ந்தெடுக்கணும். கட்ட பொருத்தம் பார்க்கணும், அது அவசியம். சில பேர் வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்குறா, அது பத்தாது. கட்ட பொருத்தம் பார்க்கணும், தசாசந்தி பார்க்கணும், பாபசாந்தியம் பார்க்கணும். பார்த்தா தான் திருமண பொருத்தம். இன்னைக்கு பிஸ்னஸ்ல ஒரு பெரிய வளர்ச்சி இருக்கு. உங்க பிள்ளைகள்லாம் ஜெயிச்சுக்கிட்டு வருவாங்க, சந்தோஷமா இருப்பீங்க.
எனதருமை மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு வியாபார ரீதியாக ஒரு நல்ல செய்தி, எதிர்பார்க்கும் செய்தி வரப்போகிறது. மாணவர்களுக்கு ரிசர்ச் ஓரியன்ட் எஜுகேஷன் படிக்கக்கூடியவர்களுக்கு உங்கள் தீசிஸை நல்லபடியாக முடிக்கக்கூடிய யோகம் வருது. வெளிநாடு வாய்ப்புகள் மீனராசிக்காரர்களுக்கு கூடி வருது. குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும் நல்ல நாள். எல்லா வகையிலும் ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் மீனராசி பெண்களுக்கு இன்றைக்கு வருகிறது. இது ஒரு அனுகூலமான நாள். அன்பர்களே, நமது நிகழ்ச்சியிலே நாளை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.